ஒரு வண்டின் விலை 1 கோடி ரூபாயா? இதன் அதிசயம் வாங்க பார்க்கலாம். உலகிலேயே மிக அதிக விலைக்கு விற்கப்படும் வண்டு மான் கொம்பு வண்டு என்று கருதப்படுகிறது. இந்த வண்டியின் வந்து விலையை கேட்டால் அசந்து விடுவீர்கள். சொகுசு கார்களை விட இந்த வண்டியின் விலை வந்து அதிகமாம். அதாவது அழுகி போன மரங்களை சாப்பிட்டு 7 ஆண்டுகள் வரை உயிர் வாழும் இந்த வண்டு பல லட்சம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாம் ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்துகிறதுன்னே சொல்லலாம். இந்த பூமியில வந்து ஏராளமான உயிர்கள் வந்து இருக்கிறது, பூச்சிகளும் வந்து இருக்கிறது. சில பூச்சிகளை வந்து உணவாகவும் சில பூச்சிகளை வந்து ஆபத்தை விளைவிப்பதாகவும் வந்து இருக்கிறது. நாமளே வந்து பூச்சிகளை அவ்வளவாக கண்டு கொள்றதில்லை இல்லையா? விவசாயத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் வண்டுகளை மட்டுமே தேடி அழிக்கிறோம். பல்வகை வண்டுகள் இருந்தாலும் இந்த மான் கொம்பு வண்டு வந்து 75 லட்சம் ரூபாய் முதல் 1 கோடி வரை விற்பனை செய்யப்படுகிறதாம். இந்த வண்டுகளின் தாடை பகுதி பார்க்கிறதுக்கு மான் கொம்பு போல இருக்கிறதால தான் இதுக்கு மான் கொம்பு வண்டு என அழைக்கப்படுகிறதா. அழுகிய மரங்களை மட்டுமே உண்டு வாழும் இந்த வண்டுகளின் எடை வந்து 2ல இருந்து 6 கிராம் இருக்குமாம். ஆண் வண்டுகள் 35ல இருந்து 75 மில்லிமீட்டர் மற்றும் பெண் வண்டுகள் 30ல இருந்து 50 மில்லிமீட்டர் இருக்குமாம். இது அதிக விலைக்கு விற்கப்படுவதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டுகள் அரிய வகை நோய்களுக்கு வந்து மருந்து தயாரிக்க பயன்படுத்துவது தான் இதற்கு காரணமாக இருக்கிறது. வெப்பமண்டல பகுதிகளில் மட்டுமே வாழும் இந்த வண்டு குளிர் பிரதேசத்தில் இறந்து விடுகிறதா. அது மட்டும் இல்லாமல் டொக்கோயோ மற்றது வந்து ஹிராயாமா பகுதிகளில் வந்து இந்த வண்டுகள் விற்பனை செய்யப்படுகிறதா. இவை வந்து 80 மில்லிமீட்டர் அளவில் காணப்படும். இந்த 2 இடங்களில் வந்து அதிக வண்டுகள் விற்பனை ஆவதாக வந்து கின்னஸ் வந்து ரெக்கார்டு அறிவித்திருக்கிறதா. இவைகள் வந்து பார்த்திங்கன்னா வெகு அபூர்வமாகவே காணப்படும் இனமாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டு இனம் அதிர்ஷ்டத்தை வந்து கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. இந்த வண்டினம் வந்து அழிந்து வரும் இனமாகவும் கருதப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலையாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.